Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 17. தீரா நட்பு. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி பெரும் அபாயங்களில் சிக்கிக்கொள்ளும் போதெல்லாம் அவனுடைய நண்பனான ஒரு பூதத்தை அழைப்பான். அந்த பூதமும் கர்மசித்தமாக அங்கு விரைந்து அவனை காப்பாற்றும். இது மீண்டும் மீண்டும் நடக்க மந்திரவாதி துணிந்து பெரும் சிக்கல்களில் லவலேசமாக மாட்டிக்கொள்ளத் தொடங்கினான். ஒரு நாள் ஒரு மாவீரனின் 10 வயது சிறுவனை கடத்தி கொண்டு ஒரு பாழடைந்த மலைக்கோட்டைக்கு சென்று விட்டான் மந்திரவாதி. விஷயம் தெரிந்து வெறிகொண்டு அந்த மாவீரன் மலையேறிக் கொண்டிருந்தான். இதிலிருந்து பூதம் தன்னை எப்படி காப்பாற்றப் போகிறது என்ற ஆவலில் பூதத்தை அழைத்தான் மந்திரவாதி. அதுவும் சிரமேற்கொண்டு வந்து சேர்ந்தது. விஷயத்தை தெரிந்து கொண்ட பூதம் அந்த சிறுவனின் உருவத்திற்கு மாறி தகப்பனை மலையேற்றத்தில் மறித்து தன்னை கடத்தி வந்தவன் பயந்து தப்பித்து போய்விட்டதாகவும் அவன் நடுநடுங்கி மன்னிப்பு கேட்டதாகவும் கூறியது. தகப்பனும் மகன் வேடத்திலிருந்த பூதமும் பீடு நடை போட்டு வீடு சென்றனர். மந்திரவாதியிடம் இருந்த சிறுவன் இதையெல்லாம் வாய்ப்பிழந்து பார்த்து கொண்டிருந்தான். பின்பு தயவு செய்து தன்னை திருப்பி அனுப்ப வேண்டாம் என்றும் தன்னை சீடனாக சேர்த்து கொள்ளுமாறும் மன்றாடினான். மந்திரவாதியும் இசைந்தான். வருடா வருடம் அவனும் அவனது சீடனும் வீடு சென்று பார்ப்பார்கள். பூதம் வீட்டிற்கு பாதமான பிள்ளையாகவும் தந்தையின் பராக்கிரமத்திற்கு ஏற்ற தனையனாகவும் வளர்ந்து வந்தது. ஒரு நாள் ஆற்றில் குளித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த பூதத்தை மந்திரவாதியும் அவனது சீடனும் வழிமறித்தார்கள். ஏன் இப்படி நீ இன்னும் நடித்துக் கொண்டிருக்கிறாய் என்று மந்திரவாதி கேட்க, உன்னிடம் சொல்ல வேண்டியதில்லை, உன் சீடனிடம் வேண்டுமானால் சொல்கிறேன் என்றது பூதம். மந்திரவாதியும் ஒப்புக்கொண்டான். ஒரே உருவத்திலிருந்த அந்த இருவரும் ஒரு அரச மரத்திற்கு பின் சென்று கொஞ்ச நேரம் கலந்து பேசிவிட்டு பிரிந்தனர். மந்திரவாதி சீடன் என்று நினைத்து பூதத்தை அழைத்து கொண்டு புறப்பட்டான். சிறுவனாக பெற்றோர்களை பிரிந்தவன் வாலிபனாக வீடு போய் சேர்ந்தான். இனி சீடனின் உருவத்தில் இருக்கப் போகும் பூதத்தின் வேலை தன்னை அழைக்கும்படியான பிரச்சனைகளுக்குள் சிக்கிக்கொள்ளாமல் மந்திரவாதியை பார்த்து கொள்வதுதான். தன்னை அழைக்கவில்லையே என்ற சோகம் தன்னை வாட்டாமல் இருக்கவும் பூதம் ஏதாவது ஏற்பாடு செய்ய வேண்டும். அத்தியாயம் 17 நிறைவடைந்தது.